Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம அடிக்கிற வெயிலுக்கு குளு குளு ஐஸ்கிரீம் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வாழைப்பழ ஃப்ளேவரில் தான் நான் ஐஸ்கிரீம் பண்ண போகிறேன். ஸோ நான் பூவம்பழம், நார்மலாக கிடைக்கிற பூவம்பழம் நாலு பழம் எடுத்திருக்கேன். அந்த வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அந்த நாலு பழம் தோல் நீக்கிட்டு நல்லா ஸ்லைஸ் பண்ணி ஃப்ரீசரில் ஒன் டு டூ ஹவர்ஸ் நல்லா ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அது ஒரு மிக்சியில் மாற்றிட்டு கூடவே நாலு ஸ்பூன் சர்க்கரை. அப்படி சர்க்கரை வேண்டான்னா நாட்டு சர்க்கரையோ இல்லை டேட்ஸ் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். அது கூட நான் ஃப்ளேவருக்காக Cadbury chocolate twenty rupees chocolate நான் இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். இதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு கால் டம்ளர் மில்க் பால் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஆட் பண்ணி நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அந்த அரைச்ச பேஸ்ட்டு வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் மாற்றிக்கோங்க. அது ஊ நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே two sorry three to four hours கிட்ட நல்லா ஃப்ரீஸ் பண்ணணும். ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடும். நான் இந்த ஐஸ்கிரீம் வந்து நைட்டு பண்ணேன், நேற்று நைட்டு பண்ணேன். அதாவது சண்டே நைட்டு பண்ணிவிட்டு நான் வந்து மண்டே ஆஃப்டர்நூன் இது ஓப்பன் பண்ணி நான் சாப்பிட்டேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த பார்த்திங்கன்னா தெரியும் வீடியோவில் ஐஸ்கிரீம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வந்து ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்கன்னா தான் இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பராக செட் ஆகும். இல்லைன்னா காற்று போயிட்டு நல்லா செட் ஆகாது. ஸோ ஒரு கரண்டி வச்சு நீங்கள் எடுத்து இதை இது பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து சாக்கோ சிப்ஸ் எதுவும் கிடையாது. ஸோ நார்மல் கேட்பரி சாக்லேட்டையே வீடியோக்காக அது மேலே கார்னிஷ் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், சூப்பரான ஐஸ்கிரீம் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஐஸ்கிரீம் ஈஸியாக வீட்டில் நாமளே செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.